என்ன பாட்டி, ஏதோ பேசணும்னு வர சொன்னீங்க?
உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
நான் என்ன பாட்டி பண்ண?
என்ன பண்ணியா? பவித்ராவை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம அவளை ஹர்ட் பண்றியே, அது தப்புன்னு உனக்கு தோணவே இல்லையா?
பாட்டி விடுங்க பாட்டி.
நீ சும்மா இரு பவி. நீ ஏதோ சொன்னியாமே, வேலைக்காரங்க கிட்ட சொன்னா அவங்க செடிக்கு தண்ணி ஊத்துவாங்கன்னு சொல்லி, ஏன் அது அவளுக்கு தெரியாதா? நாள் தவறாம செடிக்கு தண்ணி ஊத்துனதுக்கு பின்னாடி சின்ன வயசுல அவ உனக்கு செஞ்சு கொடுத்த சத்தியம் இருக்கு. அந்த சத்தியத்தை அவ காப்பாத்துனதுக்கு நீ அவளை இப்படிதான் அலட்சியப்படுத்துவியா? அமெரிக்காக்கு போயிட்டு வந்துட்டா எல்லாத்தையும் அப்படியே மறந்துடுவியா? எங்க இருந்து வந்ததுடா இந்த ஆட்டிடியூட்?
சில் பாட்டி, இப்ப எதுக்கு நீங்க இவ்வளோ எமோஷனல் ஆகுறீங்க? அவ தான் ரியாலிட்டி புரியாம இருக்கானா, நீங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன திட்டுறீங்க? கரெக்ட் பாட்டி, நீங்க சொன்ன மாதிரியே நான் தான் அவகிட்ட சின்ன வயசுல சத்தியம் வாங்கினேன். ஆனா அப்ப எங்க வயசு என்ன, இப்ப எங்க வயசு என்ன? ஆள் வளர வளர அறிவும் வளரணும்ல. இப்ப போய் சைல்டிஷா மரம் வளர்த்திருக்கேன், மனசுல இருக்கிறத பெயிண்டிங்கா வரைஞ்சிருக்கேன்னு சொன்னா வேற எப்படி ரியாக்ட் பண்ண முடியும்? ஒரு பேச்சுக்கு சொல்றேன் பாட்டி, நான் ஊருக்கு போன அடுத்த நாளே அந்த செடி ஒரு மலையில அடிபட்டு போயிருந்தா என்ன பண்ணிருப்பா? லைஃப் ஃபுல்லா எனக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற முடியலையேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாளா? இதெல்லாம் கேட்கவே சுத்த பைத்தியக்காரத்தனமா இருக்கு பாட்டி. எப்படி பாட்டி இவ இத்தனை வருஷமா இதை செஞ்சுட்டு இருந்தா எனக்கு புரியல பாட்டி. நீங்க ஆரம்பத்திலேயே இவ பண்ற தப்ப கண்டிச்சிருக்கணும். நீங்க கண்டிக்காம விட்டதாலதான் இவ இத்தனை காமெடி பண்ணிட்டு இருக்கா. தயவு செஞ்சு இனிமேலாவது இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க பாட்டி. என்ன பொறுத்த வரைக்கும் இவ நல்லா சமைக்கிறா, நல்லா படிச்சு கோல்டு மெடல் எடுத்திருக்கா, பிஸ்னஸையும் சூப்பரா ஹேண்டில் பண்றா, எல்லாமே சூப்பர் பாட்டி. ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மெச்சூரிட்டியே இல்லாத பூமர் கேர்ள் பாட்டி, அதுதான் உண்மை. இதை நீங்களே என்னன்னு சொல்லி அவளுக்கு கொஞ்சம் புரிய வைங்க பாட்டி.
விடு பவி, அவன் இத்தனை வருஷமா ஃபாரின்லயே இருந்துட்டு வந்திருக்கான்ல, அதான் அவனுக்கு எதுவும் புரியல. கொஞ்ச நாள் போகட்டும். நீ அவனுக்காக செஞ்சதெல்லாம் எவ்ளோ பெரிய விஷயம்னு அவனே உணர்வான்.